கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது இருபத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாக இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் என்று சொல்லி பார்க்க. பாவிகளுக்கு, அதாவது பாவிகளை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே இந்த பாவிகளை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, பாவிகளை தேவன் ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, அவர்களுக்கு வழியை தெரிவிக்கிறார். அதாவது அவர்கள் வாழ்வதற்குண்டான வழியை அவர் தெரிவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் வாழ்வதற்கு பாவிகளை ரட்சிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன் அவர்கள் வாழ்வதற்குண்டான வழியை அவர் தெரிவிக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழுல வாசிக்கிறோம், புரோஜனம் அவருடைய வழியானது அது புரோஜனமான ஒரு வழி, புரோஜனமான வழியிலே அவர் நடத்துகிற தேவன் என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழு வாசிக்கிறோம். அப்போ உண்மையாகவே பாவிகளை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்வதற்குண்டான ஒரு நல்ல வழியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து காமிக்கிறார். அந்த வழி அது அவர்களுக்கு புரோஜனமான வழி என்று வேதம் சொல்கிறது. அவங்க பாவிகளாய் இருக்கும் பொழுது புரோஜனம் இல்லாத வழியில இருந்தாங்க, தாறுமாறான வழியில இருந்தாங்க. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை ரட்சித்த பிறகு ஆண்டவர் இந்த உலகத்துல இந்த பூமியிலே வாழ்வதற்குண்டான, நல்லபடியாய் வாழ்வதற்குண்டான, வாழ்க்கை நடத்துவதற்குண்டான வழியை அவர் தெரிவிக்கிறது மாத்திரமல்ல, அந்த வழி அவர்களுக்கு புரோஜனமான வழி என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவராய தேவன் அவர் உங்களை புரோஜனமான வழியிலே நடத்துகிறவர். தொடர்ந்து அதே இருபத்தி அஞ்சாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவதாக சத்தியம், அது உண்மை, உண்மையை காட்டுகிறது, விடுதலையை காட்டுகிறது. உண்மையான வழியிலே அவர் நடத்துகிறவர். அவர் உங்களை உண்மையான வழியிலே சத்தியத்தில் நடத்துகிறவர், வசனத்திலே நடத்துகிறவர், அவருடைய உண்மையில நடத்துகிறவர், விடுதலையோடு கூட நடத்துகிற தேவன். அப்போ உண்மையாகவே பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவியாய் இருந்த உங்களை ரட்சித்து நீங்கள் வாழ்வதற்குண்டான வழியை அவர் உங்களுக்கு காமிக்கிறார். அந்த வழி உங்களுக்கு புரோஜனமான ஒரு வழி, அது உண்மையான ஒரு வழி, அது உங்களை விடுதலையோடு கூட நடத்தக்கூடிய நடத்தப்படுகிற ஒரு வழி. தேவன் அப்படிப்பட்டதான ஒரு மெய்யான வழியை அவர் உங்களுக்கு தெரிவிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். சரியான பாதையிலே சரியான வழியிலே நடத்துகிற தேவன் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதியும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.